விஜய்க்கு பாஜக தனி விமான பரிசா? அப்பாவு குற்றச்சாட்டு, பதிலடி கொடுத்த தவெக. தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகர் விஜயை வச்சு பாஜக சிறுபான்மை வாக்குகளை பிரிக்க முயல்கிறது அப்படின்னு தமிழக சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு சொல்லி இருக்கிறது இப்ப அரசியல்லையும் சமூக வட்டாரத்திலையும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. விஜயோட தாயார் சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால பாஜக அவரை களத்துல இறக்கி இருக்கிறதாகவும் இது எல்லாமே திட்டமிட்ட அரசியல் சூழ்ச்சி அப்படின்னு அப்பாவு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜய் வீட்டுல நடந்த வருமான வரி சோதனைக்கு புஷி ஆனந்துக்கும் அமித்ஷாவுக்கும் நடுவுல இருந்த தொடர்பே காரணம் அப்படின்னும், அதுக்கப்புறம் அந்த சோதனை அமித்ஷா மூலம் துடைத்து விடப்பட்டது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பாஜக சார்பா வருமான வரி சோதனை செஞ்ச அருண்ராஜ் அப்படிங்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைச்சதாகவும், புஸ்ஸி ஆனந்த் விஜயோட ரசிகர் மன்ற தலைவராக இருந்தப்ப அவரும் அமித்ஷாவும் நெருக்கமா இருந்தாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜய்க்கு பாஜகவே தனி விமானம் வாங்கி கொடுத்தது அப்படிங்கிற கவலைக்குரிய குற்றச்சாட்டையும் அப்பாவு முன் வச்சிருக்காரு. அப்பாவோட பேச்சுக்கு எதிர்வினையா தமிழ்நாடு வெற்றி கழகத்தோட கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் தீவிரமா பதிலளிச்சிருக்காரு. பேரவையின் தலைவராக இருக்க வேண்டியவர் திமுகவின் பேச்சாளராக செயல்படுவது தகுந்ததல்ல. மேலும் விஜய் பற்றிய பொய்களையும் தனி விமானம் குறித்த கற்பனை கதையையும் பரப்புவது வேதனை அளிக்கிறது அப்படின்னு அவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவர் வெளியிட்ட எக்ஸ் பதிவுல, தனி விமானம் எங்க நிற்கிறது சார்? பரந்தூர்லயா துபாய் ரோட்லயா? இந்த வகை வாட்ஸ்அப் கதைகளை பேரவையில் தலைவராகிய நீங்கள் பேசுவது எப்படி தகுந்தது? தாயார் கிறிஸ்துவராக இருந்தால் என்ன தவறு? இது போல மத அடிப்படையில் விமர்சனங்கள் செய்வது குறுகிய சிந்தனையை பிரதிபலிக்கிறது. நேத்து ஹெச் ராஜா பேசியதை இன்றைக்கு சபாநாயகராகிய நீங்கள் பேசுவது என்ன பொருத்தம்? மக்கள் சக்தியை யாராலும் அடக்க முடியாது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு.